பாருங்களேன், இந்த மரங்களை இப்படி ஐஸால் அப்படியே ஐஸ் பிடிச்சி போய் நிற்குது. சொல்ல வார்த்தை இல்லை. இப்படியான சீனரிகளை வந்து காண்றது குறைவு. என்ன இரவில் குளிர்றபடியால் அப்படியே ஐஸாகவே நிற்கிது மரங்களெல்லாம். பாருங்க, கிட்ட கொண்டே காட்டுறேன். அப்படி இருக்கு, அப்படியே ஃப்ரீஸ் ஆகி போச்சு. Full freeze. இதை பாருங்க, அப்படியே இலைகளுக்கு பதிலாக அப்படியே ஐஸாகவே இருக்கு. இந்த ஊஞ்சல், சின்ன பிள்ளைகளுக்கு விளையாடுற ஊஞ்சல், ஊஞ்சல் கம்பி அப்படியே ஐஸ். இந்த மரத்தை பாருங்க. நான் இப்போ போகிற வழியில் ஒரு ரெண்டு மூணு மரங்கள் எடுத்து காட்டுறேன். எப்படி இருக்குது பாருங்க. இந்த மரம் சொல்லி வேலையில் மரம் அப்படியே இயற்கை. பார்த்தீங்களா, என்னன்னு சொல்ல வார்த்தை இல்லை, அவ்வளோ வடிவாக இருக்குது. பாருங்க. இதில் நிற்கிற மோட்டர் சைக்கிள் அப்படியே ஐஸாக போய் நிற்கிது. அதை விட என்ன இதில் வடிவான காட்சின்னு சொன்னால் இந்த சைக்கிளை பாருங்களேன். இந்த சைக்கிள்கிட்ட கம்பிகள் இன்னொரு வடிவு கம்பிகளை பாருங்க, எப்படி ஐஸால் மூடி இருக்காங்க. அப்படியே அந்த பாதையை உங்களுக்கு எடுத்து காட்டிட்டு போகிறோம். இந்த பாதையில் இருக்கிற மரங்கள். சரிங்களா? அப்படியே ஐஸ் இப்போ வெயில் அடிக்கிறபடியெல்லாம் கொஞ்சம் உருகி கொட்டை வலிக்கிறார்.
Thank you for watching my video.